ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by S B O Digital Marketing. இந்த மார்க்கெட்டிங்கையும் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது ஒரு parttimejob. இந்த பார்ட் டைம் ஜாபில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா சோசியல் மீடியா அக்கௌண்ட் இருந்தாலே போதுமானது.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் புடலங்காய் முட்டை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு புடலங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கூடவே சின்ன வெங்காயம், வரமிளகாய். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ வரமிளகாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காவை சேர்த்துக்கோங்க. இது ரொம்பவே சிம்பிளானது தான், நல்லாவே இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு சேர்க்காம மூடி போட்டு மூடி வச்சுட்டு இப்போ தண்ணியெல்லாம் எதுவுமே நீங்கள் சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை. அதுலேயே தண்ணி சத்து இருக்கும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு இந்த மாதிரி நல்லா தண்ணி இல்லாமல் ஓரளவு முக்கால்வாசி வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நிறம் மாறி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நீங்கள் புடலங்காவை எப்படி நீங்கள் முட்டை போட்டு வைக்கிறீங்களோ அதே மாதிரி பீக்கங்காய் இந்த மாதிரி அந்த மாதிரி ஐட்டங்கள்லையும் அவரைக்காய் அந்த மாதிரியும் காய்கள்லையும் நீங்கள் முட்டை போட்டு சேர்த்து வைக்கலாம், நல்லாவே இருக்கும். இப்போ அந்த முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. நான் ஒரு ஆறு ஏழு முட்டை சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் கூடவே மஞ்சள் தூள் சேர்க்கணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் மஞ்சள் தூள் தூள் சேர்க்காம வச்சுருக்கிறேன். இப்போ அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு சூப்பரான புடலங்காய் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லவ் பண்ணி சமைங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க. Thank you.